ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாணவர்கள்லேருந்து இளைஞர்கள்லேருந்து எல்லாருமே நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய முகமூடி அணிந்து கொண்டு இருபத்தி ஏழாம் தேதி என் மண் என் மக்கள் நிறைவு விழாவிற்கு வருகை தரும் பிரதமர் மோடி அவர்களை வரவேற்பதற்காக அங்கே வந்து உள்ள அங்கே உள்ள மக்களிடம் இந்த இன்விடேஷன் எல்லாம் கொடுக்குறாங்க. முக்கியமாக அங்கே அந்த இன்விடேஷன் வந்து எதற்காக கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறைவு விழா வந்து திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க நடக்குது. அங்கே அனைத்து மக்களும் நீங்கள் வந்து திரண்டு வந்து அங்கே வந்து ஆதரவு தருமாறு அனைத்து மக்களுக்கும் இந்த இன்விடேஷனை கொடுக்குறாங்க. அங்கே உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் உள்ள ஆட்டோ நிர்வாகிகள், ஆட்டோ சங்கத்தினரிடம் இன்விடேஷன் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் விரும்பி நம்ம அண்ணாமலை அவர்களுடைய மாஸ்கை விரும்பி வாங்கிக்கிறாங்க. முக்கியமாக திருப்பூர் மாவட்டத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் வருவதை அறிந்து கொண்டு அங்கு உள்ள மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்களே பாருங்க.
மோடி வரா மோடி வரான்னு ஊரெல்லாம் சொல்லுவாங்க. என்னதான் சொல்றாங்கன்னு போய் பார்ப்போமே.
அவர் வரப்போய் தான் இவ்வளோ தூரத்துக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு லெவலாக இருக்குது.
திருமண பரம் பூரா எல்லாம் மோடி மோடி தான் சொல்கிறாங்க, அண்ணாமலை தான் சொல்கிறாங்க. வரட்டு போய் பார்க்கலாம்.
ஏன்னாக்கி மோடி வராரு, திருப்பூருக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறோமா?
அடுத்தது திருப்பூரில் அந்த ஒரு ஆட்டோ டிரைவரிடம் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் வருவதை பற்றியும் மற்றும் பாரத பிரதமர் நம்ம மோடி அவர்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி திருப்பூருக்கு வராரு, அதை பற்றியும் பேட்டி எடுக்கிறாங்க. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
இப்போ இந்த திமுக ஆட்சியிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே விலை உயருங்க, எல்லாத்துலேயுமே ஊழல். நாங்கள்லாம் உயிர் வாழ்கிறதா சாகிறதானே தெரியலைங்க. அதுக்கு அதெல்லாம் மாறணும்னா அண்ணாமலை அண்ணன் ஆட்சிக்கு வரணுங்க. என்னைக்கு அண்ணாமலை அண்ணன் வந்தாரோ அவரோட ஸ்பீச் எல்லாமே பிடிச்சி அவர் பண்ணுறதெல்லாம் ரைட்டுன்னு தெரியுதுங்க. இனிமேல் எங்கள் ஓட்டு ஃபுல்லாக அண்ணாமலை அண்ணனுக்கு தாங்க. எங்கள் பிரதமரை பார்க்கணும், இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வராருங்க, அது திருப்பூர் எங்கள் ஊருக்கு வராருங்க, கண்டிப்பாக போய் பார்க்கணுங்கிறதான் எங்களோட லட்சியம். எத்தனை பேர் வந்தாலும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருப்பூரில் ஒரு மிகப்பெரிய திருவிழாவே நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக அனைத்து மக்களும் திருப்பூருக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களையும் இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவை வந்து மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக நம்ம வந்து நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைத்து மக்களும் வாரீர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.